சுவாமி காரணம் இல்லை இல்ல நமக்கு ஒரு சோதனை கொடுக்கிறான் பின்னால ஒரு சாதனை பண்ண போறான்னு அர்த்தம் நீங்க யோசிச்சு பாருங்க எத்தனையோ ஜென்மம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜென்மத்தில் ஒரு பிறவி குப்பை அழுகிறது ஒரு பிறவி மூலஸ்தானத்தில் போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுகிறது ஒரு பிறவி சிலையை வடிக்கிறது ஒரு பிறவி சுவாமியை தங்க கவசம் சாத்துகிறது இப்போ இது யார் செய்த புண்ணியம் எத்தனையோ ஜென்மாந்திரமாக ஜென்மாந்திர கிருதம் பாவம் எத்தனையோ ஜென்மங்களாக செய்த பாவம் தொடரும் எத்தனையோ ஜென்மங்கள் செய்த புண்ணியமும் தொடரும் எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சது சுவாமியை தொட்டு தீண்டி வழிபடக்கூடிய யோகிதை நான் மீண்டும் சொல்லுவேன் இந்த அமைச்சர் பதவி கலெக்டர் பதவி அதெல்லாம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒண்ணும் கிடையாது என்னை வரைக்கும் இந்த காஷாயமும் இந்த ஆச்சாரிய பட்டமும் சாகர வரையிலும் ஏன் அடுத்த பிறவிலே அது தொடருமப்பா நான் மீண்டும் சொல்றேன் பச்சைங்களை கையெழுத்து போடுற விட பச்சனையை எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுவது பெரிய விஷயம் நினைப்பேன் ஆமா நீங்க ஆயிரம் பேருக்கு